The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ramji பரமஹம்சர் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஆ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது தொடக்கம்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலேயே ஒரு பெரிய விஷயம் என்னவென்றால் நான்காம் இடத்துல குரு பகவான் வருகிறார். அது ஜூன் மாதத்திற்கு முன்னாடி பின்னாடின்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஜூன் மாதத்திற்கு முன்னாடி வந்து குரு பகவான் பனிரெண்டு குடைவர் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் நிறைய யோகங்களை அதிர்ஷ்டங்களை அள்ளி தந்தார். என்னதான் அதிர்ஷ்டம் வந்தாலும் சரி சார், எனக்கு வந்து ப்ரொமோஷன் வரலையே என்று வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு ப்ரொமோஷனுக்கான ஆயத்த பணிகளை செய்கிறார். அண்ட் ஆல்சோ வீடு மாடு மனைன்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு வந்து கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, முக்கியமாக லேண்ட் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, இவர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பொன்னான பெயர்ச்சியாலே அதெல்லாம் பரிபூர்ணமாக சித்திக்க போகுது. முக்கியமான விஷயமாக மேஷராசிக்காரங்க பயப்படுறதே என்ன அப்படின்னா ஏழரை சனி. பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். என்னென்ன பண்ண போகிறாருன்னு தெரியலையே. ஏழரை சனி பொதுவாகவே இந்த வருடம் ஒன்றும் பெருசாக இவங்களை ஒன்றும் பண்ணாது. இவங்க வாங்கிட்டு வந்த வரமோ என்னமோ தெரில. சனி வந்த ஒரு எட்டு மாதமும் வக்கரமாயிட்டார். அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். பன்னெண்டுக்கு வந்தாருன்னு தான் பேர். வக்கரமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக நல்லது தான் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்திருக்கார். வந்த உடனே ஒரு ஆறு மாதம், இந்த ஜூன் மாதம் வரைக்கும் கொஞ்சம் சனிக்கிட்ட கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் போதும். என்ன கேட்டுற போகிறாரு? ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதிகமாக பேசாதீங்க யார்கிட்டையும், தேவையில்லாத ரகசியங்களை யார்கிட்டையும், யாரோட ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க. சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்த்து புதுசாக ஏதாவது வேலைக்கு அனுப்பிச்சாருன்னா கம்முன்னு போங்க. டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆனால் ப்ரொடக்ஷன்லேருந்து குவாலிட்டி போகணும், குவாலிட்டிலேருந்து சேல்ஸ் போகணும்னு சொன்னால் சரிங்க சனி சார் thank you சார்னு மாறிடுங்க போன்ற விஷயங்கள்லாம். அடுத்து சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது இந்த கிராஃபு நான் ஒரு குறி வச்சா சொல்லுவாங்கல்ல, ஏற தப்பாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது இன்ட்ரோடே பண்ணேன் சார், கிராஃப் இப்படி ஏறும், நான் சொன்னால் ஏறும் அப்படின்னு.
எற தப்பாது.
அப்புறம் இப்போ ஐயோ என்னங்க எல்லாம் இறங்கிருச்சு, போட்ட காசெல்லாம் போச்சு, அந்த நிலைமையெல்லாம் மாறும். இந்த சனி பகவான் ஒன்பதை பார்த்து சரி பண்ணுவார். இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஆஃப்டர் this June சனி பகவானை குரு பார்க்கிறார். அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. மேஷராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக முதல்ல எட்டை பார்த்துடுறாரு. எட்டுங்கிறது என்ன? உங்களுடைய சொத்து, அசட்ஸு, ஆயுள் பாவம், இதெல்லாம் அதை பார்த்துடுறார். அடுத்து பத்தை பார்த்துடுறார். அடுத்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை பார்க்குறார். சனியை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சனி நார்மல் சனியாக மாறிடுறார். பேட் சனி குட் சனியாக மாறிடுறார்.
ம்
ஸோ அப்போ குரு சனி பகவானுடைய அருளாசி கிடைக்கிறது பன்னிரெண்டாம் இடத்துல. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடமும் சனி பெருசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அடுத்த ஒரு வருடம்தான், எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் இந்த வண்டி ஓடும் அப்படியே. அதுக்கப்புறம் சனியே மாறிடுவார். எங்கே மே மேசத்துக்கு வருவார், மேசத்துலேருந்து நீச்சமாயிடுவார்.
ம்.
ஸோ ஆக மொத்தம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக சேஃப்டி பண்ணி அழகாக குரு பகவான் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. காரு, வீடு, வண்டி, வாகனம், உயர் கல்வி, வெளிநாட்டில் படிப்பு போன்றவையெல்லாம் கிடைக்க போகுது. சனி பகவானுடைய தாக்கம் குறைந்து குரு பகவானுடைய ஆட்சி நடக்கின்ற பொன்னான வருடமாக இந்த வருடம் இருக்கும்.